நீதாயா ஓபனிங் பேட்ஸ்மேன், மிரண்டு போன சுப்மன் கில், பதற வைத்த ஜெய்ஸ்வால். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான நான்காவது T20 போட்டியில் இந்திய அணியின் துவக்க வீரர் yashasvijaiswal மிரள வைக்கும் ஆட்டத்தை ஆடினார். 2024ஆம் ஆண்டு சர்வதேச cricket இல் உலகிலேயே அதிக ரன் குவித்த வீரர் ஜெய்ஸ்வால் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியிலேயே அந்த சாதனையை செய்துவிட்ட ஜெய்ஸ்வால் இந்த போட்டியிலும் ஜிம்பாப்வே அணியின் பந்துவீச்சை சிதறவிட்டார். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே T20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 152 ரன்கள் சேர்த்தது. 153 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இந்திய அணி பேட்டிங் ஆடியது. துவக்க வீரர்களான shubmangill மற்றும் yashasvijaiswal களமிறங்கினர். கேப்டன் shubmangill சற்று நிதானமாக ஆடினார். ஆனால் ஜெய்ஸ்வால் எப்போதும் போல பவுண்டரிகளால் ஜிம்பாப்வே பந்துவீச்சை நாலாபுறமும் சிதறவிட்டார். 29 பந்துகளில் அவர் அரை சதத்தை நிறைவு செய்தார். ஒரு கட்டத்தில் இந்திய அணியின் வருங்கால நிரந்தர கேப்டனாகவும் சிறந்த துவக்க வீரராகவும் சொல்லப்படும் சுப்மன் கில்லை வேடிக்கை பார்க்க வைத்துவிட்டு ஜெய்ஸ்வால் தனது அதிரடி ஆட்டத்தால் மிரட்டினார். அவர் 13 ஃபோர் மற்றும் 2 சிக்ஸ் அடித்திருந்தார். 53 பந்துகளில் 93 ரன்கள் சேர்த்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். 2024ஆம் ஆண்டு உலக அளவில் சர்வதேச cricket இல் அதிக ரன்கள் குவித்திருக்கும் ஜெய்ஸ்வால் தான் உலகின் சிறந்த துவக்க வீரர் என்பதும் நிரூபணமானது. அதை shubmangill முன்பே அவர் செய்தும் காட்டினார். shubmangill 39 பந்துகளில் 58 ரன்கள் சேர்த்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில்லின் நிலையான ஆட்டத்தால் இந்திய அணி 15.2 ஓவர்களில் எல்லாம் 153 ரன்கள் இலக்கை எட்டியது. இந்திய அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. சிறப்பாக ஆடிய ஜெய்ஸ்வால் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதையும் வென்றார்.